அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி எட்டு, படைச்செருக்கு. குறள் எண் எழுநூற்று எழுபத்தி இரண்டு. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. கான முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காட்டில் ஓடும் முயலை குறித்தப்பாமல் எய்த அம்பை ஏந்துவதை விட வெட்ட வெளியில் நின்ற யானையின் மேல் எய்தி குறிதப்பிய வேலை ஏந்துதல் சிறந்தது. காட்டில் ஓடும் முயலை குறிதப்பாமல் எய்த அம்பை ஏந்துவதை விட வெட்ட வெளியில் நின்ற யானையின் மேல் எய்தி குறிதப்பிய வேலை ஏந்துதல் சிறந்தது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.